வணக்கம் நேயர்களே, இது தடயம். சத்தமின்றி நடந்தாலும் போலீசாரின் மதிநுட்பத்தால் சிக்கும் தடயங்கள் மூலமாக பல்வேறு வழக்குகள் துப்பு துலக்கப்படுகின்றன. ஆனால் சில வழக்குகளில் தவறவிடப்படும் தடயங்களால் குற்றவாளிகள் சிக்காமலே போய்விடுகின்றன. அந்த வகையில் போலீசார் கைப்பற்றிய தடயங்கள் மூலம் நூதனமாக துப்பு துலக்கப்பட்ட வழக்குகளையும் அதே நேரத்தில் போலீசாரின் அஜாக்கிரதையால் தவறவிடப்பட்ட தடயங்களால் தவிக்கின்ற வழக்குகளையும் இந்த நிகழ்ச்சியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் நாம் இந்த வாரம் பார்க்க போவது கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு சென்னையில் நேர்காணலுக்கு சென்ற இளம்பெண் கடத்தி கொல்லப்பட்ட வழக்கை. ஆம், அன்று பட்டப்பகலில் கடத்தப்பட்ட இளம்பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு அடுத்த ஐந்து மணி நேரத்திற்குள்ளாகவே அவர் கொலை செய்யப்பட்ட விதத்தை நினைத்தால் சற்று உடலெல்லாம் நடுங்குகிறது. ஆம், தடயங்களை தவறவிட்ட போலீசாரால் இன்று வரை குற்றவாளி சிக்கவில்லை. குற்றவாளிக்காக தவம் இருக்கின்றனர் காவல்துறையினர்.
ராதா சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்த இளம்பெண். பனிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு வீட்டின் அருகில் உள்ள கிளினிக்கில் மருத்துவ உதவியாளராக பணிபுரிந்து வந்தார். ராதாவின் தாய் இசக்கிக்கனிக்கோ தனது மகளை மேல் படிப்பிற்காக வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற ஆசை.
அவங்க டாக்டர் ரொம்ப நல்ல மனுஷங்க, வயசானவர் தான் இருந்தாலும் அவர் ரொம்ப நல்ல மனுஷன், நல்லா இருப் நல்லா பண்ணுவார். அவரை மாதிரி ஒரு அன்பாக பண்பாக ஒரு டாக்டராகி நான் இது மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ட்டு இதே எனக்கு முடிஞ்சால் எனக்கு அதை படிக்க வைங்க அப்படின்னு. அவங்க ரஷ்யாவில் உள்ளவங்க அந்த ஏஜென்ட் மூலியமாக கேட்டிருந்தேன். அவங்க நாங்கள் படிக்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிடுறோம், நீங்கள் கொஞ்சம் காசு மட்டும் கட்டுங்க, மிச்சதெல்லாம் நாங்கள் லோன் மூலியமாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறோம். நாங்கள் பிள்ளைகிட்ட நான் செல்லு கையில் கொடுத்து அனுப்புவேன். வர்றாளா, எங்கேருந்து வர்றா, எங்கேருந்து வந்துட்டுருக்க, என்ன ஏதுன்னு அப்பப்போ வீட்டுக்கு வர்ற வரைக்கும் கேட்பேன். ஏம்மா எங்கே இருக்கிற, நான் வரவா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். வீட்டுக்கு வந்து சேர்ந்தாதான் ஒரு நிம்மதியாக இருப்பேன்.
இந்த ஆசையில் இடிவிடுவது போல் நடந்தது அந்த சம்பவம்.
தன் ஆசை மகளுக்கு அப்படி ஒரு கோரம் நேரும் என்று கனவிலும் நினைக்கவில்லை அவர். அன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இசக்கிக்கனி உடல்நலம் இல்லாமல் வீட்டில் படுத்த படுக்கையாக கிடந்தார். காலை நாளிதழ் ஒன்றில் வந்த வரி விளம்பரத்தை பார்த்துவிட்டு எழும்பூரில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு நேர்காணலுக்கு செல்வதாக தனது தாயிடம் கூறிவிட்டு வீட்டிலிருந்து கிளம்பிய ராதா மளிகை கடை நடத்தி வரும் தனது தந்தை சங்கரனிடம் பணம் வாங்கி கொண்டு புறப்பட்டார். வியாசர்பாடி பேருந்து நிறுத்தத்தில் இருந்து எழும்பூர் செல்லும் மாநகர பேருந்தில் ஏறினார் ராதா. மாலை வெகுநேரமாகியும் ராதா வீட்டிற்கு திரும்பாததால் அவரின் வீட்டில் ராதாவை தேடத் தொடங்கினர்.
பத்திரிக்கையில் வந்திருந்த நம்பரை எடுத்து அந்த பத்திரிக்கை ஆஃபீஸ்க்கு நம்பர் ஃபோன் பண்ணி கேட்டு, அந்த ரிலையன்ஸ் அந்த ஆஃபீஸோட நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டு, அவங்க நம்பருக்கு உடனே அவங்க நம்பருக்கு ஃபோன் போட்டு கேட்டு, ராதான்னு அங்கே வந்திருக்காளா அப்படின்ட்டு நான் கேட்டேன். கேட்டதுக்கு ராதான்னு ஒரு பொண்ணு வந்திருக்குதும்மா, கூட இன்னொரு பொண்ணு, ரெண்டு பசங்க மொத்தம் வந்திருக்கிறாங்க, அவங்க இன்டர்வியூவில் அட்டன் பண்ணி முடிச்சுட்டாங்க. இல்லைம்மா அவங்க எப்பயோ வந்துட்டாங்களே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்துட்டாங்கன்னா இன்னுமே வீட்டுக்கு வரலையே சார், அவங்க எப்பயோ வீட்டுக்கு வந்திருக்கணுமாம்மா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் அப்புறம் அவள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி யாருனாவது போனாங்களா, அவங்க கூட அவள் கூட இன்டர்வியூக்கு சேர்ந்து போனாங்களா என்னன்னு அவள் ஃப்ரெண்டுங்க நம்பர்லாம் என் ஃபோனில் எங்கள் வீட்டில் தானே இருந்துச்சு, அந்த ஃபோனில் இருந்தது. அந்த நம்பர்லாம் ஃபோன் போட்டு கேட்டேன் நான். யாரும் இங்கெல்லாம் வரல, நாங்கள் எங்கள் நாங்கள்லாம் அவங்க கூட போகல அப்படின்ட்டாங்க.
ராதாவை எங்கு தேடியும் கிடைக்காததால் வியாசர்பாடி எம் கே பி நகர் காவல் நிலையத்தில் அவரது பெற்றோர் புகார் அளித்தனர். ஆனால் பல மணி நேரமாகியும் போலீசார் ராதாவை தேடுவதற்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. நள்ளிரவு தாண்டியும் ராதா கிடைக்காத கலக்கத்தில் அவரின் வீட்டார் அனைவரும் தூக்கத்தை தொலைத்தனர்.
எட்டு மணி ஆகியும் வரலன்னு தான் ஒம்பது மணி பத்து மணிக்கு எம்கேபி நகர் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்தோம். அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் ஈஸ்வரன் இருந்தார். அவர் வந்து நைட்டு வரைக்கும் சொந்தக்காரங்க வீட்டில் எல்லாம் தேடி பார்த்துட்டு காலைல வந்து கொடுங்க கம்ப்ளைண்ட்டு வாங்கிக்கிறோம் அப்படின்னாங்க.
இது ஒருபுறம் இருக்க, அன்று மதியம் ஆவடி அருகே ஆரிக்கம்பேடு பகுதியில் இளம்பெண் ஒருவர் பிணமாக கிடப்பதாக அப்பகுதி காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது.
ராதா எங்கு சென்றிருப்பார்? காணாமலா போயிருப்பார்? கடத்தப்பட்டிருக்கலாமோ? எப்படி பட்ட பகலில் ராதாவை கடத்த முடியும்? எங்கிருந்து அவர் மாயமாகி இருப்பார்? போலீசாருக்கு தடயங்கள் சிக்கியதா அல்லது தவறவிடப்பட்டதா? அத்துணைக்கும் விட இருக்கிறது. காத்திருங்கள் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.
யாரோ மர்ம நபர்கள் அந்த பெண்ணை கொலை செய்து காரில் ஏற்றி வந்து அந்த பகுதியில் வீசிச் சென்றிருப்பது தெரிய வந்தது.
அடுக்கி வைக்கப்பட்டிருந்த செங்கற்கற்களுக்கு இடையே சொருகி வைக்கப்பட்டிருந்த பிரேதத்தை கைப்பற்றிய போலீசார் அந்த அடையாளம் தெரியாத பெண் குறித்து காலை பத்திரிகைகளுக்கு தகவல் கொடுத்தனர். புத்தம் புதிய சுடிதார் அணிந்தபடி பிணமாக கிடக்கும் அந்த பெண்ணின் புகைப்படத்தை செய்தித்தாளில் பார்த்தவுடன் சங்கரனுக்கு குலை நடுங்கிவிட்டது. அந்த பெண் வேறு யாரும் அல்ல, தன் ஆசை மகள் ராதா என்று தெரிய வந்தபோது அவருக்கு நெஞ்சே வெடித்து விடும் போல இருந்தது.
பத்தொம்பது வயசு மதிக்கத்தக்க பொண்ணு வந்து கொலை பண்ணி போட்டிருக்காங்க ஆவடி பக்கத்துலன்னுட்டு, ஆரிக்கம்பேடு பக்கத்துலன்னுட்டு நியூஸ் வந்திருந்தது. அதில் வந்து ஸ்டேஷன் நம்பரும் கொடுத்துருந்தாங்க. அந்த நம்பரை ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு நாங்கள் போனோம். டேங்க் பேட்ரி காவல் நிலையத்தில் போய் அது விசாரிக்கும்போது பொண்ணு ஃபோட்டோ காட்டினாங்க. அது என்னோடய பொண்ணு தான்ட்டு தெரிஞ்சுது. நிறைய கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனாங்க. பாடியை காட்டினாங்க. அது என்னோடய மகள்ன்றது தான் தெரிஞ்சுது.
பிணவரையில் வைக்கப்பட்டிருந்த ராதாவின் உடலை அடையாளம் காண சென்ற தாய் இசக்கிக்கனி அங்கேயே அழுது புரண்டு மயங்கி விழுந்தார். உறவுகளெல்லாம் கண்ணீர் சிந்த ராதாவின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின்னர் அடக்கம் செய்யப்பட்டது. வழக்கை யார் விசாரிப்பது என்பதில் ஆரம்பித்தது போலீசாருக்கிடையே போட்டி. காரணம், ராதா காணாமல் போனதாக எம்கேபி நகர் போலீசாரும் கொலை செய்யப்பட்டதாக ஆவடி போலீசாரும் வழக்கு பதிவு செய்திருந்தனர். ராதா காணாமல் போன இடத்தில்தான் கடத்தப்பட்டிருக்க வேண்டும். அதனால் வழக்கு விசாரணையை எம்கேபி நகர் போலீசாரை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆவடி போலீசார் கூறிய நிலையில் எம்கேபி நகர் போலீசாரோ கொல்லப்பட்ட இடத்தை தான் வழக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குஸ்தி போடாத குறையாக மோதிக்கொண்டனர்.
போலீஸ் ஸ்டேஷனில் போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஏம்மா நீங்கள் என்ன அவர் ஒரு அசால்ட்டாக பேசினார், ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துக்கணும், இந்த மாதிரி பிள்ளைய காணுமே, நாங்கள் இவ்வளோ பதட்டத்தோடு போய் நாங்கள் போய் கேட்குறோம், க இவ்வளோ தூரம் சொல்கிறோம், என்ன அப்படி இப்படின்னு, ஆ எங்கேயாவது காதலிச்சு போச்சா, அப்படி போச்சா, ஆ இப்படி இப்படின்னு அவர் தெனாவட்டில் பேசுகிறாரே தவிர அவர் ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுத்து சரியான இது பண்ணி எடுக்கல.
மளிகை கடை நடத்தி வரும் ராதாவின் தந்தை சங்கரனுக்கு ஆதரவாக வணிகர்கள் அமைப்பு களமிறங்கியதால் வேறு வழியின்றி ஆவடி போலீசார் வழக்கை விசாரிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். ஏற்கனவே திக்கு தெரியாமல் அலைந்து கொண்டிருந்த இந்த வழக்கில் மேலும் புதிராக அமைந்தது ராதாவின் பிரேத பரிசோதனை அறிக்கை. ராதா பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் உடலை பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர் கூறிய நிலையில் அதற்கான தடயங்கள் தெளிவாக கிடைக்கவில்லை என்று கூறி அவர் போலீசாரை குழப்பினார். வானிலை அறிக்கை போல பாலியல் பலாத்காரம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கலாம் என்று கூறி இறுதியாக போலீசாரை தவிக்க விட்டார் அந்த பிரேத பரிசோதனை மருத்துவர். ராதாவின் தந்தை சங்கரன் கட்டாயப்படுத்தி தங்களை வழக்கை ஏற்றுக்கொள்ள வைத்து விட்டார் என்ற கோபத்தில் அவரது உறவினர்கள் ஒருவர் விடாமல் பிடித்து கடுமையான விசாரணையில் ஈடுபட்டனர் போலீசார். விசாரணை என்ற பெயரில் போலீசார் கவனித்த கவனிப்பு அவர்கள் யாரையும் வாய் திறக்க விடாமல் செய்துவிட்டது.
என்னை அடிக்கடி ஆஃபீஸில் வந்து ஆஃபீஸில் வந்து கூட்டு கூட்டு போயிடுவாங்க. சரி, எங்கள் ஆஃபீஸ்லேயும் நான் அதனால் வேலையில் அந்தளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. வேலையில் ஒரே பிரச்சனையாக இருந்துச்சு. சரி, நான் அவங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நான் நிறைய வாட்டி நான் தனியாக போயிருக்கேன். அந்த வாட்டி தான் ஒரு வாட்டி திடீர்னு கூப்பிடும்போது நான் போகும்போது என்னை கூப்பிட்டு ஸ்டேஷனில் வச்சு அவங்க ரொம்ப அடித்து, நீ தான் பண்ணியிருக்க, நீ தான் இதுக்கு நீ தான் ப பண் நீ தான் பண்ண, இதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லிட்டு ரொம்ப இடிச்சாங்க. நான் எவ்வளோ நான் சொன்னேன், நான் சொன்னது எதுவும் கேட்கவே இல்லை. அவங்க அவ்வளோக்குள்ள அடித்து நைட்டு கொண்டு எங்கள் வீ எங்கள் வீட்டில் என்னை இறக்கி போட்டு போயிட்டாங்க. வீட்டில் கொண்டு அவங்கள தான் கொண்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டேன் நான். கால் வேறு இதனால் அவங்க அடித்ததுனால கால் இன்ன வரைக்கும் என்னோடய கால் பேலன்ஸ் பண்ணி நடக்க முடியல, கீழே உட்கார முடியல. அந்தளவுக்கு ப்ராப்ளம் எனக்கு இருக்குது.
இதில் ராதாவின் தோழி மோகனாவும் தப்பவில்லை. போலீசார் விசாரணை என்ற பெயரில் தொல்லை தருவதாக கருதிய அவர் மூன்று முறை தற்கொலை செய்து கொள்ள முயன்ற சம்பவமும் நடந்தேறியது. ஒரு கட்டத்தில் போலீஸ் கவனிப்புக்குள்ளான சங்கரனின் உறவினர்கள், நண்பர்கள் பலர் அவரிடம் பேச்சையே நிறுத்திக் கொண்டனர்.
ஆவடிக்காரங்க த என் தம்பியை அடித்து அவனும் ஒரு வழி பண்ணிட்டாங்க. அவன் ஒரு வழி ஆயிட்டான். சொந்தக்காரங்களை எல்லாத்தையும் பிடிச்சி போட்டு அடித்தும் அவங்கள்ட்ட எல்லாரையும் போட்டு அடிக்கிறாங்களே தவிர நம்ம எதனா ஒரு ஸ்டெப்பு எடுத்தாச்சு யார்கிட்டயாவது சொல்லி ஒரு ஸ்டெப்பு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் உடனே யாருனாவது பக்கத்தில் உள்ளவங்க சொந்தக்காரங்களை பிடிச்சி அடிச்சிடுறாங்க, எதனா ஒன்று. அப்போ அதோட என்ன ஆகுது? அப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ஏன் போட்டுமா ஸ்டெப் எடுத்துட்டு அடக்குங்க, பேசாமல் கேஸை வாபஸ் வாங்கிட்டு பிள்ளையே செத்து போச்சு, ஏன் போட்டு ஸ்டெப் எடுத்துட்டு இருக்கிறீங்க, வேண்டாம் அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்றாங்க.
அது மட்டுமல்லாமல் போலீசார் சந்தேகத்தின் பேரில் யாரையாவது பிடித்து விசாரித்தால் போதும், உடனடியாக தொகுதியில் உள்ள அரசியல் பிரமுகர்களிடம் இருந்து வந்த சிபாரிசுகளால் அவர்களை விசாரிக்க முடியாமல் போனதும் குற்றவாளிகளுக்கு சாதகமாகிவிட்டது என்றே தோன்றுகிறது. வழக்கு விசாரணையும் நீண்டு கொண்டே போனது. ஆனால் குற்றவாளி தான் சிக்கிய பாடில்லை. சங்கரன் தனது மகள் சாவுக்கு நீதி தேடி அடுத்த கட்டத்திற்கு சென்றார்.
ஜாங்கிட்டும் நேரடியாக வீட்டுக்கும் வந்தார். வந்து எல்லாம் இது பண்ணி கூடிய சீக்கிரம் குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. எந்த வித பலனும் இல்லாதனால அப்போதைய முதலமைச்சர்கிட்ட தொகுதி எம்எல்ஏ மூலமாக லெட்ரு கொடுத்து கேஸை வந்து உடனே சிபிசிஐடிக்கு மாற்றினாங்க. சிபிசிஐடிக்கு மாற்றியும் இப்போ ரெண்டரை மூணு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் எந்த வித இதுவும் இல்லை.
வழக்கு சிபிசிஐடி போலீசுக்கு மாற்றப்பட்டது. அவர்களும் போலீசார் விசாரித்த தகவல்களை சங்கரனிடம் கேட்டு தெரிந்து கொண்டு காலத்தையும் நேரத்தையும் வீணடித்தனர். குற்றவாளிகளை கண்டுபிடிக்க போதிய முயற்சி மேற்கொள்ளவில்லை என்றே தெரிகிறது. பொறுத்து பார்த்த சங்கரன் முதலமைச்சரின் தனிப்பிரிவில் புகார் மனு அளித்தார். விசாரணை சூடுபிடித்தது. மீண்டும் சங்கரனின் உறவினர்கள், நண்பர்களுக்கு போலீஸ் கவனிப்பு கிடைத்தது தான் மிச்சம். குற்றவாளி சிக்கவில்லை. வழக்கம் போல தொடர்ந்து போலீசார் தேடி வருகின்றனர்.
எனக்கு என்னன்னா என் பிள்ளை இறந்த மாதிரி நான் இன்னைக்கு என் பிள்ளைய உயிருக்கு உயிர், என் பிள்ளை சொல்லும், எம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒரு உயிர் பத்துக்கங்க, ரெண்டு உயிர் கிடையாது அப்படின்னு என் பிள்ளை சொல்லும். நான் நாலு பேருக்கு சேவை செய்யறதை பார்த்து உங்களை அவ்வளோ பாராட்டுற மாதிரி நல்லா இருப்பேன் பாருங்கன்னு. என் பிள்ளைய மாதிரி தானே இன்னொரு தாய், அவ ஒரு தாய் பிள்ளைய இழந்துட்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
வருடங்கள் உருண்டோடிய பின்னர் தன் மகளின் உயிரை காவு வாங்கிய காமுகன் சிக்குவான், சட்டம் தன் கடமையை செய்யும், தர்மம் நிலைநாட்டப்படும் என வேதனையுடன் காத்திருக்கிறார் சங்கரன்.
இந்த வழக்கில் போலீசார் தவறவிட்ட தடயங்கள் என்ன? குற்றவாளி யாராக இருக்கலாம்? நாமே களமிறங்கினோம் துப்பறிய. இதில் போலீசார் பல தவறுகளை வெளிப்படையாகவே செய்திருப்பது தெரிய வந்தது. அதாவது, நேர்காணலுக்கு சென்ற ராதா அன்று மேக்கப்புடன் புத்தாடை அணிந்து புதுப்பெண் போல சென்றுள்ளார். இது போலீசார் அவர் யாரோ ஒரு வாலிபரை காதலிப்பது போலவும் அந்த வாலிபரை திருமணம் செய்து கொள்வதற்காக வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்றது போலவும் கற்பனையாக நினைத்து கொண்டு வழக்கை வெகு தூரம் தவறாக இழுத்து சென்று விட்டனர். இந்த தவறுதான் முதல் கோணல் முற்றும் கோணல் என்பது போல அமைந்துவிட்டது. இந்த வழக்கில் குற்றவாளிகளை நெருங்க முடியாததற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம்.
மற்ற ஸ்டேஷனுக்கெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு இது அலோன் அந்த மைக் இது வச்சு சொல்லி சொல்லியிருக்கலாம், ஒரு இது சொல்லியிருந்துருக்கலாம். எதையுமே சொல்லலை. எந்த இதுவுமே ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு இது கூட எடுக்கவே இல்லை, ஒன்றுமே செய்யலை, எதுவுமே செய்யாத. ஆ சரி பார்க்கலாம், நாளைக்கு காலையில் வரைக்கும் பார்க்கலாம் சார், சப்போஸ் எங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தேன்னா என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம் சார், அதுக்குள்ளே எதுக்கு அப்படி இப்படின்னாங்க. அப்படிப்பட்ட பொண்ணு என் பொண்ணு கிடையாது, அவள் இன்டர்வியூக்குன்னு தான் போயிருக்கிறான்னு அவங்க அப்பா எவ்வளோ சொன்னாங்க, அவங்க காது கொடுத்து கேட்கல.
போலீசார் முழுக்க முழுக்க ராதாவின் உறவினரையும் குடும்ப நண்பர்களையுமே கடுமையாக விசாரித்தனர். அந்த பகுதியில் உள்ள சந்தேக நபர்களை விசாரிக்க போதிய கவனம் செலுத்தவில்லை. அடுத்து ராதா வேலை பார்த்த கிளினிக்கிற்கு வரும் ரெண்டு வாலிபர்கள் அவரை தொடர்ந்து கேலி செய்து வந்துள்ளனர். இது அவரது தோழி மோகனாவுக்கு நன்றாக தெரியும் என்று கூறப்படுகிறது. அந்த வாலிபர்களை அரசியல் பிரமுகர்களின் நெருக்கடியால் விசாரணையிலிருந்து போலீசார் கழட்டி விட்டுள்ளனர்.
அது சாமியார் தோட்டத்தில் உள்ள பையன், அந்த பையன் ஒன்று லாஸ்ட்டு ஃபைனல் எனக்கு அந்த க பையனை பற்றி அந்த சொன்னது எனக்கு அவள் வந்து சொன்னது, ஏம்மா அந்த பையன் கேலி பண்ணா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் மேலே டவுட்டு, இந்த மோகனா மேலே. அப்புறம் இந்த க எங்கள் வீட்டுக்கு எங்கள் கடைக்கு சாமான் வாங்க வருவான் ஒரு ஒரு பையன், அவன் பேர் மணி அவன் பேர். அவன் ஒருத்தன் மேலே டவுட்டு. என்கிட்ட லாஸ்ட்டு ஃபைனல் வந்து அவனும் ஒரு வார்த்தை கேட்டிருக்கிறான். அதனால அவன் மேலே எனக்கு ஒரு டவுட்டு. இந்த ரெண்டு மூணு பேர் மேலே தான் டவுட்டு எனக்கு.
ராதாவின் தோழி மோகனாவும் விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுத்து தற்கொலை முயற்சி நாடகமாடி தப்பித்துக் கொண்டார். போலீசாரும் அவரை தொடர்ந்து விசாரிக்காமல் அப்படியே விட்டுவிட்டனர். உயிர் தோழியை விட ராதாவின் ரகசியம் தெரிந்தவர்கள் யார் இருப்பார்கள் என்பதை போலீசார் உணரவில்லையோ என எண்ணத் தோன்றுகிறது.
மோகனாவை ஸ்டார்டிங்கில் வந்துலாம் நான் சந்தேகப்படலை. ஆனால் எங்கள் வீட்டாண்ட உள்ளவங்க வந்து அவளோட பாடி இருக்கச்சுல வந்து ஏம்மா என்னம்மா அடிச்சிருக்கிறாங்கம்மா அப்படின்னுட்டு அவங்க அம்மா அவங்க அம்மாவும் மகளும் பேசியிருந்துருக்குறாங்க. நான் எனக்கெல்லாம் ஸ்டார்டிங்கில் தெரியாது, நம்ம பிள்ளையே போயிடுச்சேன்ற அந்த ஒரு இதுல இருந்தே மேல்றதுக்கே எவ்வளோ நாள் ஆச்சு. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்க தான் சொன்னாங்க, ஏம்மா இந்த மாதிரிலாம் அந்த பொண்ணு சொல்லுச்சு, மிரண்டு போய் கேட்டுச்சு, ஏம்மா இப்படி கொன்னுட்டானுங்களம்மா, இப்படி அந்த பிள்ளைய கொல்லுவானுங்கன்னு தெரியாதும்மான்னுட்டு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, அடா என்ன இப்படிலாம் பேசியிருக்காளேன்ட்டு அவளை போய் நல்லா விசாரிங்க சார் அப்படின்னுட்டு நாங்கள் போய் போலீஸில் போய் சொன்னோம்.
அதே நேரத்தில் ராதாவின் வீட்டிற்கு அடிக்கடி வந்து சென்ற குடும்ப நண்பர் ஒருவர் போலீஸ் விசாரணையில் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை தெரிவித்துள்ளார். அவர் ராதாவை தான் பார்த்ததே இல்லை என கூறியிருப்பது போலீசாரை மட்டுமல்ல, ராதாவின் தந்தை சங்கரனையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அவருக்கு சங்கரன் வீட்டில் எல்லோரையும் தெரியும் என்பதுதான் அதிர்ச்சிக்கு காரணம். அவரது நண்பர் ஒருவரையும் சந்தேகத்தின் பேரில் விசாரித்தனர். தற்போது இருவரும் தலைமறைவாகிவிட்டனர். இது போலீசாருக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அவர்களை கோட்டை விட்டுவிட்டு போலீசார் குற்றவாளியை தேடி வருவதாக கூறுவது வேடிக்கையாக உள்ளது. சம்பவம் நடந்த நாளில் அந்த நபர் சம்பந்தப்பட்ட நண்பருடன் எழும்பூரில் உள்ள தனது கடையில் இருந்துள்ளார். ஒருவேளை நேர்காணலுக்கு சென்ற ராதாவை பார்த்த அவர் தெரிந்தவர் என்ற முறையில் ராதாவிடம் பேச்சு கொடுத்து அங்கிருந்து அழைத்துச் சென்று குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கலாமே என்ற சந்தேகம் போலீசாருக்கு ஏன் தோன்றவில்லை?
எக்மோரில் கடை வச்சுருக்கவன் தெரியும் நமக்கு. நமக்கு பழக்கம், அங்கே நம்ம கடைக்கெல்லாம் வருவான், வீட்டுக்கும் வந்திருக்கான், எல்லாம் தெரியும். ஆனால் ஆவடிக்காரங்க அடித்து விசாரிக்கும் போது அண்ணாச்சி மட்டும்தான் தெரியும், வீட்டில் யாரையும் தெரியாது அப்படின்னு சொன்னான். ஆனால் எல்லாத்துக்குமே வீட்டில் எல்லாத்துக்கும் அறிமுகம் தான் தெரியும்.
அவர்கள் இருவரும் தான் இந்த வழக்கின் குற்றவாளிகள் என்று எளிதில் தீர்மானித்து விட முடியாது. காரணம், ராதா எழும்பூருக்கு வந்தார், நேர்காணலில் பங்கேற்றார், அந்த ரெண்டு பேரையும் பார்த்தார் என்பதற்கு எந்த உறுதியான ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்கின்றனர் போலீசார். அதனால்தான் என்னவோ அந்த நேர்காணல் நடத்திய நிறுவனம் தற்போது எங்குள்ளது என்பதை புரியாத புதிராக உள்ளது என்கின்றனர் போலீசார். ராதா நேர்காணலுக்கு புறப்பட்டது காலை எட்டு முப்பது மணி. அவர் அரை மணி நேரத்திற்கு மேலாக வியாசர்பாடி பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்துள்ளார்.
பக்கத்து பஸ் ஸ்டாண்டில் தான் நின்றுக்கிட்டு இருந்தான். அன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் வராதனால நாங்கள் வந்து பக்கத்தில் சொந்தக்காரங்க வீட்டெலாம் தேடி பார்த்துட்டு ஈவினிங் ஏழு மணி ஆனதும் எம்கேபி நகர் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்க போனோம். இன்ஸ்பெக்டர் ஈஸ்வரன் இருந்தார். அவர் வந்து நைட் வரைக்கும் பார்த்துட்டு காலைல வந்து புகார் கொடுங்கன்னுட்டு சொன்னார்.
சரி, அவர் ஒருவேளை எழும்பூர் செல்வதற்கு முன்பாகவே கடத்தப்பட்டிருந்தால் நிச்சயம் வாய்ப்பில்லை என்றே தோன்றுகிறது. அவர் பேருந்தில் ஏறியிருக்க வேண்டும். எழும்பூர் சென்று சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனத்திற்கு நேர்காணலுக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வருவதற்கு பேருந்து தெரியாமல் அலைந்திருக்க வேண்டும். அப்போது அவருக்கு வழி செல்வது போல அழைத்துச் சென்று மர்ம நபர்கள் அத்துமீறி இருக்கலாம். எங்கே அவர் காட்டிக் கொடுத்து விடுவாரோ என்று பயந்து ராதாவை கொலை செய்து அவரது உடலை காரில் ஏற்றி ஆரிக்கம்பேட்டில் வீசியிருக்கலாம். ராதாவின் உடல் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டது மதியம் ஒன்று முப்பது மணி. போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சேர்ந்தது நண்பகல் ரெண்டு மணி. ஆம், ராதா வீட்டில் இருந்து புறப்பட்ட ஐந்து மணி நேரத்திற்குள்ளாக எல்லாம் நடந்து முடிந்துள்ளது.
ராதாவின் பிரேதம் கண்டெடுக்கப்பட்ட ஆரிக்கம்பேட்டு கிராமத்திற்கு செல்ல வேண்டுமானால் சென்னை எழும்பூரிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் பயணிக்க வேண்டும். அதாவது சென்னை கீழ்ப்பாக்கம், புதிய ஆவடி சாலை, பாடி, அம்பத்தூர் வழியாக ஆவடி சென்று அங்கிருந்து ஆரிக்கம்பேட்டு கிராமத்திற்கு செல்லலாம். அதே நேரத்தில் மாற்று வழி என்று பார்த்தால் பெரம்பூர் வந்தடைந்து அங்கிருந்து மூலக்கடை வழியாக புழல் பைபாஸ் சாலை சென்று செங்குன்றம் வழியாக ஆரிக்கம்பேட்டு கிராமத்திற்கு செல்லலாம். சரி, கொலையாளிகள் ராதாவை எங்கு கடத்தி சென்றிருப்பார்கள்? எங்கு வைத்து அவரிடம் அத்துமீறி இருப்பார்கள்? எந்த வழியாக ஆரிக்கம்பேட்டிற்கு கொண்டு சென்று வீசியிருப்பார்கள் என்ற கணிப்பிலேயே போலீசார் வழி தவறிவிட்டனர். ஆம், போலீசாரின் கணிப்பு ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டது. குற்றவாளியை சிறையில் அடைக்க வேண்டிய அந்த கணிப்பு தவறியது ஒரு மிகப்பெரிய தடயம் தவறியதாகவே பார்க்கப்படுகிறது.
வயசு பெண்ணின் பிரேதத்தை வீசிச் செல்வதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் அளவுக்கு ஆரிக்கம்பேட்டு மக்கள் ஒன்றும் அப்பாவிகள் அல்ல. தப்பு என்றால் தட்டி கேட்கும் மனதைரியம் மிக்கவர்கள். அப்படி இருக்க எப்படி நடந்தது இந்த கொடூரம்? அதாவது, பக்கத்து ஊரில் அன்று வயோதிகர் ஒருவர் இறந்துவிட்டார். அவரது இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள பெரும்பாலானோர் சென்று விட்டனர். இந்த நேரத்தில் தான் கொலையாளிகள் ஆள் நடமாட்டம் இல்லாததைக் கண்டு ராதாவின் பிரேதத்தை ஆரிக்கம்பேடு சாலையோரம் சமவெளி பகுதியில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த செங்கல் கற்களுக்கிடையே மறைவாக நிற்க வைத்துவிட்டு சென்றுள்ளனர். அந்த வழியாக மாடு மேய்த்து கொண்டு வந்த முதியவர் ஒருவர், நீண்ட நேரமாக இளம்பெண் ஒருவர் அந்த கற்களுக்கிடையே நிற்பதை பார்த்து அருகில் சென்று, யாரம்மா நீ என்று கேட்டுள்ளார். அவ்வளவுதான், கற்களுக்கிடையே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ராதாவின் பிரேதம் சரிந்து பொத்தென்று கீழே விழுந்துள்ளது.
அன்றைய தினம் இங்கே சோழபுரத்தில் ஒரு சாவு, சரியான வெயில் அன்றைக்கி.
இந்த தெருவில் யாருமே இல்லை, எல்லாம் அந்த சாவுக்கு போயிட்டுக்கிறாங்க. நானும் இல்லை, நான் தான் அங்கே இருக்கிறேனே. மறுநாள் மறுநாள் அங்கே ஏதோ ஒரு ஃபங்க்ஷனு, அங்கே போனால், என்ன உங்கள் ஊரில் இந்த மாதிரியாமே, உங்கள் வீ உங்கள் வீட்டு பக்கத்துலையாமே அப்படின்றாங்க.
ஆரிக்கம்பேடு சாலையில் இருந்து ராதாவின் பிரேதம் கிடந்த பெருமாள் கோயில் இரட்டை பனை மரத்தடி பதினஞ்சு மீட்டர் தூரம் மட்டுமே உள்ளது. ஒரு காரில் இருந்து பெண்ணின் பிரேதத்தை இறக்கிய சம்பவத்தை அந்த வழியாக சென்றவர்களோ எதிர் வீட்டில் உள்ளவர்களோ நின்று கேட்கவில்லை என்பதுதான் இந்த வழக்கில் தவறிய முக்கிய தடயம். மிக நீண்ட விசாரணைக்கு பின்னர் முதியவர் ஒருவர் சொன்ன அடையாளத்தின் பேரில் தான் அங்கு நின்றது வெள்ளை நிற இண்டிகா கார் என்பதே போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. கொலையாளி பயன்படுத்திய காரை கண்டறிய அந்த பகுதியில் இருந்து நூற்றுக்கணக்கான இண்டிகா கார்களை வரவழைத்து விசாரித்த போலீசார் எழும்பூர் பகுதியில் உள்ள டிராவல்ஸ் கார் டிரைவர்களை விசாரிக்காதது தவறவிட்ட மற்றொரு தடயம். அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான் என்பார்கள். அதை போலீசார் தவறாக நினைத்து கொண்டார்கள் என்றே எண்ண தோன்றுகிறது. அந்த வகையில் ராதாவின் குடும்பத்தார் முதல் ஆரிக்கம்பேடு வாசிகள் வரை கையில் கிடைத்தவரை எல்லாம் போட்டு தாக்கியுள்ளனர் இந்த வழக்கை விசாரித்த போலீசார். அடிதாங்காமல் உண்மையை ஒத்துக்கொள்வார்கள் என்று நினைத்தது போலீசார் போட்ட தப்பு கணக்காகவே அமைந்துவிட்டது. போலீசாரின் அடி விவரம் தெரிந்தவர்களை கூட வாய் திறக்காமல் செய்துவிட்டதோ என்று எண்ணத் தோன்றுகிறது.
ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் சிவியராக வந்து ஃபாலோ பண்ணி பிடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிருக்கலாம். இதை இவங்க இதை மிஸ் பண்ணதுனால இதை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க. சிபிசிஐடி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து சரியான ஆதாரம் எங்களுக்கு வந்து கையில் கிடைக்கல, அவங்களுக்கு வந்து எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணலை, அவங்களுக்கு கிடைச்ச ஆதாரத்தை எங்களுக்கு வந்து சரியாக கொடுக்கல, அதனால நாங்கள் எதுவுமே இதை கண்டுபிடிக்க முடியல, இத்தனை வருஷம் ஆச்சு கண்டுபிடிக்க முடியலன்னா காரணம் வந்து அவங்க சரியான ஆதாரம் கொடுக்காதனால தான் எங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அவங்க சிபிசிஐடி ஆஃபீஸ் நிறைய வாட்டி கூப்பிட்டாங்க, நிறைய வாட்டி போனோம், என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். நாங்கள் அவங்க சொன்னாலும் அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு சரியான ஆதாரம் கிடைக்காதனால அவங்களால இந்த கேஸை சரியாக அவங்க கண்டுபிடிக்க முடியல அவங்களால.
ராதா கொலை செய்யப்பட்ட அன்று, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சென்னை நகரில் இயக்கப்பட்ட வெள்ளை நிற இண்டிகா கார்களின் உரிமையாளர்களையும் டிரைவர்களையும் பாரபட்சமின்றி விசாரித்தால் நிச்சயம் முக்கிய தடயம் சிக்க வாய்ப்புள்ளது.
என் புள்ள உயிரோட இல்லை தான், பட் இருந்தாலும் அவனை கொன்னவன் யாரு, என்ன காரணத்துக்கு கொன்னான், ஏன் கொன்னான், காரணம் எனக்கு தெரிய தேவையில்ல, எனக்கு தெரியணும் யார் கொன்னான்னு. அவனை கம்பி என்ன வைக்காம என்னால் இருக்கவே முடியாது. நான் அவனை கொன்னவனை கண்டிப்பாக நான் கம்பி என்ன வச்சே நான் தீருவேன். என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் நான் இது பண்ணுவேன். என்னோட உயிர் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எப்படி போனாலும் சரி.
டெல்லியில் மருத்துவக் கல்லூரி மாணவி கடத்தப்பட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவத்தில் அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டுவிட்ட பின்னரும் பொதுமக்கள் கொந்தளித்தனர், போராடினர்.
ஆனால் தமிழகத்தின் தலைநகரில் சென்னையில் பட்டப்பகலில் நான்கு வருடங்களுக்கு முன்பு ஒரு இளம்பெண் கடத்தி கொல்லப்பட்டிருக்கிறார், பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். ஆனால் இதுவரை ஒரு குற்றவாளி கூட கைது செய்யப்படவில்லை. இதற்கு பதில் சொல்ல வேண்டிய சிபிசிஐடி காவல்துறையினர் பேச மறுக்கின்றனர். அதுவும் கொலை வழக்கில் முறையாக விசாரணை நடத்தாமல் சுணக்கம் காட்டி வருகின்றனர் சிபிசிஐடி காவல்துறையினர். ஒரு வழக்கில் ஒரு தடயம் தவறினாலே குற்றவாளிகள் சிக்குவது அபூர்வம். அப்படி இருக்க இந்த வழக்கில் தடயங்களை தாராளமாக தவறவிட்டுவிட்டு குற்றவாளிகளை தேடி வருவதாக சிபிசிஐடி காவல்துறையினர் கூறுவது அவர்களது திறமையினுக்கே கேள்விக்குறியாக உள்ளது. இந்த வழக்கை பொறுத்தவரை தடயங்கள், அதாவது தவறவிட்ட தடயங்கள் அனைத்தையும் கண்டுபிடித்து குற்றவாளிகளை விரைவில் கைது செய்ய வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். வையகம் சுத்தியும் தடயம் கையகப்படுத்துவோம்.